அல்லேலூயா. கர்த்தர் இடைபடுவார். ஆமென். அல்லேலூயா. நான் நிச்சயமா விசுவாசிக்கிறேன், ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தேற்றுவார். உங்களுடைய இருதயங்களை அவர் தேற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இதற்கு ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம வாசித்து அப்படியே நம்ம அதுக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். சங்கீதம் 91வது அதிகாரம் 1வது வசனத்தை சத்தமாக ஒருவர் வாசிக்க கேட்போம்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
ஆமென். அல்லேலூயா. சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவார். இந்த நிழல், சர்வ வல்லவருடைய நிழல் வெயில் காலத்துல எப்படி இருக்கும்? நமக்கு அதற்கேற்றாற் போல கொழுமையான காரியங்களையும் இன்னும் நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா பலனை கொடுக்கும். ஆனா இதே பனி காலத்துல இருக்கும்போது இந்த நிழல் ரொம்ப பனியை கொடுக்காது, உடலுக்கு தேவையான ஒரு ஆரோக்கியத்தை. எப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பகல்ல எப்படி மேகஸ்தம்பமாகவும் இரவுல அக்கினி ஸ்தம்பம், இரவுல குளிர்றதான சூழ்நிலையில இந்த ஜனங்கள் யாவரும் முறுமுறுத்திடக்கூடாது, இந்த ஜனங்கள் யாவரும் பின்வாங்கிடக்கூடாது, இவர்களை கொண்டு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், இவர்களை கொண்டு நான் ஒரு பெரிய காரியத்தை வச்சிருக்கிறேன், இவர்கள் யாவரும் பின்வாங்கிடக்கூடாதுன்றதுக்காகவே பகல்ல மேக ஸ்தம்பமாகவும் இரவுல அக்கினி ஸ்தம்பமாகவும், இரவு நேரத்துல குளிரும், அப்ப இந்த ஜனங்கள் எல்லாரும் குளிருதே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காரியத்து நிமித்தமா அவர்கள் பேசுறத காரியத்தை இவர் அறிந்ததன் மூலமா இவர் எப்படின்னா அக்கினி ஸ்தம்பமாக அப்படியே கூடவே போகிறார். அப்போ இந்த நிழல் எப்பவுமே நமக்கு கூடவே வருகிற நிழல். ஆமென். அல்லேலூயா. உன்னதமானவர். அப்போ இந்த நிழல் எப்ப நமக்கு வந்துச்சு? அவர் நம்மள கரத்துல தூக்குனதன் மூலமா தான் இந்த நிழலே நமக்கு வந்துச்சு. அவர் யாரு? உன்னதமானவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த உன்னதமானவர். சாரி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம அந்த உன்னதமானவருடைய ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமுக்கு எப்படி வந்தது? இந்த உன்னதமானவருடைய ஒரு காரியங்கள்லாம் எப்படி இருக்கும்? அது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படி நடந்துச்சு? அதுக்கப்புறமா அவருடைய சந்ததியினுடைய வாழ்க்கையிலையும் இந்த உன்னதமானவருடைய ஆசீர்வாதம் எப்படி அவங்களுக்கு உண்டாயிருந்தது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு நம்ம அப்படியே ஜெபம் பண்ணிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த உன்னதமானவர் அவர் சொல்லுகிறதான ஒரு காரியம் என்னன்னா, இல்லாத ஒரு விஷயத்த அந்த இடத்துல இருந்து அவர் புதிதான காரியத்தையும் அவரால கொண்டு வர முடியும். இருக்கிறதுல இதுல தடையா இருக்குது, அதுலயும் தடையை நீக்கி வழி நடத்தவும் அவரால கூடும். அதனாலதான் அவர் உன்னதமானவர். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது அப்படியே அடிச்சு சொல்றாரு, நீ அவர் நிழல்ல இருக்கிறப்பா, அவர் மறைவுல இருக்கிறப்பா, அதனால உனக்கு எத்தீங்கு அணுகாதுப்பா, வேடனுடைய கண்ணிக்கெல்லாம் பாதுகாப்பா இருப்பா, நீ சோர்ந்து போகாதப்பா, அவர் வார்த்தையை நம்புப்பா, அவர் உன் கூட இருப்பாருப்பா. நீ இது சுற்றி இருக்கிறதான மனுஷனை ஏன் இப்படி கூட சொல்லியிருப்பாரு தாவீது, நீ என்னைய கூட நம்பாதப்பா, என் மூலமா ஆண்டவர் பேசுறாரு பாரு, அவர் வார்த்தையை மாத்திரம் நம்புப்பா, அவர் உன்னை நடத்துவார்ப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீது இப்படிதான் சாலமோன் சொல்லியிருப்பாரு. ஆனாலும் அந்த சொன்ன வார்த்தையின்படி அவ்வளவு நேர்த்தியாய் நடத்தினார். அதே அந்த உன்னதமானவருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டானது. மெல்கிசேதேக்கு அந்த ஆசீர்வாதமான வார்த்தைய ஆபிரகாமுக்கு அந்த வார்த்தையை சொல்றாரு. ஆதியாகமம் 14வது அதிகாரம் 18, 19, 20 அந்த வசனங்களை நம்ம நேற்றைய தினத்துல பார்த்தோம். அப்போ அந்த ஆசீர்வாதங்கள் 3 ஆசீர்வாதங்கள். ஆனா அப்படியே அந்த ஆசீர்வாதங்கள் தன்னுடைய சந்ததிகளுக்கு வரும்போது அது அப்படியே இல்லாம பெருகுகிறது. பெருகிறதுனா இன்னும் என்னன்னா, அது அப்படியே இன்னும் அந்த இடம் கொள்ள முடியாத அளவுக்கு அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள் அவர்களுடைய சந்ததிகளை பெருக செய்கிறது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது நிமித்தமாதான் ஆபிரகாமுக்கு ஆண்டவருடைய வார்த்தை உண்டானது. அந்த வார்த்தை அப்படியே ஈசாக்குக்கு உண்டானது. அந்த ஈசாக்குக்கு உண்டானதான வார்த்தையை தான் யாக்கோபு கிட்ட கொடுக்கிறாரு. யாக்கோபுகிட்ட அந்த 10 வார்த்தையை மாத்திரம் வாங்கிக்கிட்டு ஓடிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த 10 வாக்குத்தத்த வார்த்தைகளை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. ஆதியாகமம் 27வது அதிகாரம் 27, 28 வசனங்களை வாசிக்க கேட்போங்க. ஆதியாகமம் 27, 27வது அதிகாரம் 27வது வசனம், 28வது வசனம்.
அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியில் வாசனையை போல் இருக்கிறது.
ம் ம்
தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சையத்தையும் தந்தருவாராக.
ம் ம் ம்
21 படிக்கவா?
அதுக்கு அடுத்து வாசிங்க.
ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான்.
என்று சொல்லி போதும் போதும் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான். Thank you, thank you. அப்போ இந்த வார்த்தையை சொல்லிதான் யாக்கோப ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறார் சொல்றார். அப்போ முதல்ல வானத்து பனியையும், வானத்து பனினா ஒரு சில பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வானத்து பனினா தெரியாதவங்க நீங்க சொல்லுங்க, வானத்து பனினா என்ன? ஒரு சிலருக்கு தெரியும், தெரியாதவங்க நீங்க சொன்னீங்கன்னா அது நம்ம ஒரு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஏதுவா இருக்கு.
வானத்து பனி மன்னாவா?
அதுக்காக
மன்னா.
அதனால நம்ம வானத்து பனி அப்படின்றத நம்ம உதாரணத்துக்கு நம்ம பாக்குறது எதுல பார்க்கலாம் அப்படின்னா, ஏசாயா 55வது அதிகாரம் 10வது வசனத்துல இப்படியாக இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தை: மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் அது இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை. அல்லேலூயா. இந்த வார்த்தை தான் உண்மையில ரொம்ப ஆச்சரியமானது. அது நான் விரும்புகிறதை, அது எவ்வளவு ஒரு இதா சொல்றாரு பாருங்களேன். அந்த 11ஆம் வசனம், ஏசாயா 55வது அதிகாரம் 11ஆம் வசனத்துல, அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும்.
என்ன?
ஹல்லேலூயா. அப்போ அந்த வார்த்தையை நீங்களும் நானும் பெற்றுக் கொண்டுட்டோம், சக்சஸ் தான்.
சாக்லேட் தான். ஐஸ்கிரீம்லாம் வாங்கல.
ஆமென், ஹல்லேலூயா.
என்னாச்சு?
அதான் அழகா சொல்றாரு. அந்த வார்த்தையை அப்ப எப்படி அனுப்பியிருக்கிறாருன்னா,
சாக்லேட்லாம் தின்னக்கூடாதுடா, சளி பிடிக்கும்டா.
எனக்கு
ஏற்கனவே அந்த வார்த்தையில இருக்கிறதான மகத்துவமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில ஆவி மண்டலத்துல செய்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த வார்த்தையை நம்மகிட்ட கொடுக்குறாரு. அப்ப அதை நம்ம ரிசீவ் பண்ணி அதை நம்ம
ம்.
கண்ணாபின்னான்னு சாப்பிடாத, ஏன்னா டைஜஷன் கொஞ்சம் இதுவா
ஏற்றுக்கொண்டு, ஓகே ஆண்டவரே,
ம்.
இருக்கும்டா.
அதை நம்ம எடுத்துக்கிற போது அந்த வார்த்தை அவர் விரும்புகிறதை நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வார்த்தை செய்யும்.
ஓரியோ ஃப்ளேவரா? ஓரியோ ஃப்ளேவர்.
நாம விரும்புறது இல்ல, அவர் விரும்புகிறது.
ரொம்ப மந்த்ஸ்.
ஏன்னா ஒரு சில நேரத்துல நாம விரும்புகிறது என்ன அப்படின்னா, இப்படிதான் நான்லாம் கேட்பேன். சரி, கொஞ்சம் முன்னாடி, இப்ப இல்ல, இப்பெல்லாம் அவர்கிட்ட கொடுத்தாச்சு, நீங்க தான் ஆண்டவரே, நீங்க எவ்வளவு பெருசு, அதே மாதிரி என்னை இப்ப பெருசாக்கிருங்க அப்படின்றது. முந்திதான் அது எப்படி கேட்கறதுன்னா, அப்பா எனக்கு இது மட்டும் கொடுத்துருங்க போதும், அப்பா எனக்கு இது மட்டும் கொடுத்துருங்கப்பா போதும்பா அப்படின்னு கேட்டுருந்தது அது முந்தி. ஆனா இப்பெல்லாம் அப்படி கேட்கறதே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க அப்பா அந்த உரிமையோட, ஏன்னா வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படின்றது போல அவர் எப்படிப்பட்டவரோ அதே போலயே அவர் என்னை நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுல ஒரு வார்த்தை இவ்வளவு அழகா இருக்கும், அவர் இருக்கிற பிரகாரமாகவே நானும் இவ்வுலகத்துல இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு இருக்கிற பிரகாரமாகவே நானும் இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. சோ நம்ம அப்படியே அங்க போவோம். வானத்து பனி. அப்போ வானத்து பனினா கர்த்தருடைய வார்த்தை. அப்போ அந்த வார்த்தை முதல்ல யாக்கோபுக்கு முதல்ல கொடுக்கப்படுது. அந்த கொடுக்கப்பட்டதன் மூலமா அடுத்து 9 ஆசீர்வாதமான காரியங்கள் யாக்கோபினுடைய வாழ்க்கையில நடக்குது. அதை நடத்தி செயல்படுத்தி ஆண்டவர் செய்து முடித்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று, பூமியின் கொழுமையும், இரண்டாவது மிகுந்த தானியமும், மூன்றாவது திராட்சை ரசமும், நான்காவது ஜனங்கள் உன்னை சேவிக்கவோ, ஐந்தாவது ஜாதிகள் உன்னை வணங்கவோ, ஆறாவது உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்போம், ஏழாவது உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள், எட்டாவது உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள், ஒன்பதாவது ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயும் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உண்மையிலே நம்ம இந்த 2025 இந்த புது வருடம் ஆரம்பித்ததுல இருந்து சொல்லுகிறதான வார்த்தை அதுதான். இந்த வருஷம் முழுவதும் எப்படி இருக்க போதோ என்று சொல்லி அந்த வீணான வார்த்தையெல்லாம் நம்ம சொல்ல போறதே கிடையாது. அது ஒரு நாளும் நான் விசுவாசிக்கிறேன், நம்ம கெத்செமனே குடும்பத்தில் இருக்கிறதான யாருடைய வாயிலிருந்தும் 2025வது வருடம் எப்படி இருக்க போதோ தெரியலையே அப்படின்னு யாரு சொன்னாலும் அந்த இடத்துல கூட நீங்கள் நான் நிக்கவே கூடாது. ஹல்லேலூயா. ஏன்னா அது ஒட்டிக்கிறோம், அப்படியே ஒட்டிக்கிறோம். நம்ம அதை கேட்கவும் கூடாது, அதை நம்ம சொல்லவும் கூடாது.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அது அவங்களை அதாவது இன்னொன்னு என்னன்னா, அதுதான் நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சொன்னதான ஒரு காரியம் என்னன்னா, பிசாசு எப்படி நம்ம விழ வைக்கிறான்னா, ஆண்டவர் வார்த்தையை கொடுத்து நம்மளை பெருக செய்யறதுக்கு அவர் தயாரா இருக்கிறாரு. ஆனா ஏன் நம்முடைய வாழ்க்கையில உன்னதமானவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா, சில நேரங்கள்ல இந்த வருஷம் எப்படி இருக்க போதோ எனக்கே தெரியல, அதை சொல்லவே கூடாது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நான் தான் சொன்னது போல, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒளிந்து போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போயிடுவாரு நம்மள. ஆமென், ஹல்லேலூயா. நீங்க இந்த பாத்திருக்கீங்களா? எனக்கு உண்மையில அதை எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். இந்த ஏதோ ஒரு நிறைய இந்த மேடு மாதிரி இந்த மண்ணெல்லாம் குமிச்சு வச்சிருந்தாங்கன்னா, அந்த மண்ணுட்டி வச்சு அப்படியே கொத்தும் போது அப்படியே அதை மட்டும் அந்த பாட்டை மட்டும் அப்படியே எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி எது ஒளிந்து போகுதோ எது இல்லாம போகுதோ அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா வார்த்தையானவர் நமக்கு கொடுத்ததான வார்த்தைய நிச்சயமாக நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
இல்லாத ஒண்ணு உருவாக்க முடியும், இல்லவே இல்லை. அப்படிதான் ஒரு குருடனுடைய வாழ்க்கையில கண் பார்வை இல்லாதவனாக இருந்தான்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். யோவான் 9ஆம் அதிகாரத்துல 5, 6, 7 வசனத்துல நான் அப்படியே கொஞ்சம் சுருக்கமா நான் அப்படி சொல்லிட்டு போறேன். அந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, அவருக்கு கண்ணே இல்ல. ஆனா ஏசப்பா அங்க ஒரு அற்புதத்தை செய்கிறாரு. அற்புதத்தை செய்கிறாருன்னா, இது ஏன் அவர் இப்படி செய்யணும், இது ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம், அப்படி நமக்கு ஒரு கேள்வி உண்டாகும். ஆனா அதை ஏன் அப்படி செய்யறாருன்னா, அவர் தான் சிருஷ்டி கர்த்தா. நான் தான் உங்களை உருவாக்குனேன், நான் தான் உங்களை சிருஷ்டித்தேன், என் மூலமா தான் நீங்க வந்திருக்கிறீங்க, என் மூலமா தான் அந்த கண்ணு வரும், என் மூலமா தான் பலன் உண்டாகி இருக்கும், என் மூலமா தான் இந்த பாதையில உனக்கு வெளிச்சம் உண்டாகி இருக்கும் அப்படின்றத நீங்களும் நானும் உணரும்படியாகவே சில நேரங்கள்ல அந்த தாமதங்கள், சில சஞ்சலங்கள் அப்படி இருக்கும். ஆனாலும் அப்பா ஒரு நாளும் அப்படி கீழே அப்படி விழுந்துற அப்படி கூட விட்டுற மாட்டாரு, அப்படி தாங்கி தூக்கிடுவாரு. ஏ இவர்கள் எல்லாம் என் பிள்ளைங்க, என் ஜனங்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாள் அவர் கைவிடவே மாட்டார். நான் விசுவாசத்தோட சொல்கிறேன், இந்த வருடம் முழுவதும் பலவீனத்தையோ சூழ்நிலையிலையோ தேவைகளை குறித்து நீங்கள் நானும் ஒரு நாளும் அதை சொல்லி சொல்லி புலம்பாமல், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் என்னுடைய வாழ்க்கையில செய்கிறார். இல்ல, செய்து வைத்திருக்கிறார். ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறார். நன்மையான காரியத்தை இந்த வருடம் முழுவதும் நீங்களும் நானும் பேச பேச நம்முடைய வாழ்க்கையில மாத்திரம் நன்மையான காரியங்கள் நடக்கிறது மாத்திரம் அல்ல, ஏன்னா அவர் உன்னதமானவர். நம்ம வாழ்க்கையிலையும் நன்மையான காரியங்கள் நடக்கும். நம்ம மூலமாயும் அடுத்தவங்க குடும்பத்திற்கும் நன்மையான காரியங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. அதுதான் அவர் உன்னதமானவர். ஆமென். ஹல்லேலூயா. இப்ப இந்த குருடனுடைய வாழ்க்கையில கண் இல்ல. அப்ப என்ன செய்யறாரு? அப்படியே அந்த மண்ணை உருட்டுறாரு. தன்னுடைய எச்சி துப்பி அந்த மண்ணை உருட்டி அதை அப்படியே என்ன செய்யறாரு? கண்ணு மாதிரியே செஞ்சு, அந்த இடத்துல கண்ணு இல்ல அவனுக்கு, அந்த குருடருக்கு அவர் கண்ணு இல்ல. அப்படியே கண்ணு மாதிரி அந்த மண்ணை அப்படியே உருட்டி செஞ்சு அப்படியே அவர் தன்னுடைய அந்த தலையில அப்படியே சரீரத்தை வச்சு நீ போய் கழுவு அப்படின்ற. அப்ப இல்லாத ஒண்ண உருவாக்க அவராலதான் முடியும். இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றாரு, ஆதியாகமத்துல அந்த ஒரு காரியத்தை இங்க நினைப்பூட்டுறாரு. மண்ணுனாலதான் நான் உங்களை சிருஷ்டித்தேன், என் ஜீவ சுவாசத்தை நான் ஊதுனேன், எனக்குள்ள இருக்கிறதான அந்த ஜீவ சுவாசம் இந்த மண்ணுக்குள்ள வந்த உடனேதான் அந்த மண்ணு மனிதனாக மாறினது. அப்போ இங்கேயும் அவருக்குள்ள இருக்கிறதான அந்த உமிழ் நீரை அதை துப்பி அதை உருட்டி அந்த அந்த வைக்கிறாரு. அது கண்ணா மாறி அல்லேலூயா பார்வை அடைகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த இடத்துல அவர் நான் தான் எல்லாவற்றிற்கும் மேலானவர், என் மூலமா தான் எல்லாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத ப்ரூஃப் பண்றாரு. என் மூலமா தான். சோ அநேக நேரங்கள நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் அவர் தான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும். மனுஷங்கள்லாம் எவ்வளவுதான் நம்ம என்னமோ சொன்ன மாதிரி நானும் இந்த இப்பதான் ஆண்டவருக்குள்ள கொஞ்சம் அதிகமா தான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் நானும் அப்படி இப்படி இப்படி சொல்லி குட்டிக்காரெல்லாம் தான் அடிச்சு எப்படினாலும் போய் அங்க மைக்க புடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சு அப்படி இப்படின்னு சொல்லி துள்ளிக்கிட்டு ஓடுனேன். அவர் ஒரே புடியா புடிச்சு உடும்பு புடியா புடிச்சு தூக்கிட்டு வந்து, உடனே எங்க நீ எங்கிட்ட ஓடுற, உக்காரு இங்க, இதான் கெத்செமனே குடும்பம், இங்க உட்காரு, நீ அதுக்குள்ளேயே மைக்க புடிச்ச போயிருவ, உட்காரு அப்படின்னு சொல்லி இங்க உட்கார வச்சாங்க. சோ அவர் சொன்ன மறுவார்த்தை இருக்குமா? அதுக்கு மறுவார்த்தையே இல்லை. ஆனாலும் நான் விசுவாசிக்கிறேன், இந்த குடும்பத்துல இருந்து ஆண்டவர் நம்மை நடத்துகிறதான ஒரு பாதை உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது. ஆமென், ஹல்லேலூயா. இப்படி பேசுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 45-50 வயசு ஆச்சுனாலே சிக்கன் சாப்பிடுறதை விட்டுறணும், சீனி அதிகமா சேர்க்க கூடாது, அதிகமா ரொம்ப சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா, அந்த வெளியில இருக்கிறதான வியாதிய இவங்க சொல்றது மூலமா இவங்க உள்வாங்கிக்கிறாங்க. அப்போ அந்த காரியத்தை அப்ப நம்ம அதை எடுக்க கூடாது. கிறிஸ்துவுக்குள்ள நான் பிழைத்திருக்கிறேன், இயேசு கிறிஸ்து எனக்குள்ள வாழ்கிறார், அவரே எனக்குள்ள பலனாக இருக்கிறார். ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டாலும் இல்ல, அவர் எனக்குள்ள இருக்கிறாரு. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக எனக்குள்ள இருக்கிறாரு. அல்லேலூயா, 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 ஆமென். அப்ப அவர் நமக்குள்ள இருக்கிறதுனால அது இப்படி இருக்கு, இந்த வயசானாலும் இப்படி ஆயிரும் சொல்லவே சொல்லாதீங்க. அல்லேலூயா. வார்த்தைய, ஆமா அவர் எனக்குள்ள இருக்கிறார்ல, அது எப்படி வரும்? சான்ஸே இல்ல. அவர் நமக்குள்ள இருக்கிறதுனால எத்தீங்கும் அணுகாமல் வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவித்து பாதுகாத்து நடத்துகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நான் இந்த சாட்சியை நான் அநேக முறை நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சாட்சியை மட்டும் சொல்லிட்டு நம்ம அப்படியே முடிச்சிருவோம். நான் இன்னும் நிறைய வசனம்ல எடுத்து வச்சிருந்தேன், சாரி டைம் பத்தல. இன்னும் ஒரு 2-3 காரியங்கள் நான் அடுத்த முறை நம்ம பார்க்கும்போது நான் சொல்ல வாஞ்சையா இருக்கிறேன். என்னன்னா, அந்த சகோதரி மற்றவர்கள் சொல்லுகிறதான காரியத்தை எதையுமே நம்பவே மாட்டாங்களா. வசனம் என்ன சொல்லுது அதை தான் நம்புவாங்களா. நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அந்த வார்த்தை தான். அவர் தான் எனக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறாரு. கர்த்தரே எனக்குள்ள பலனாக இருக்கிறாரு. அப்போ இவர்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு கழுத்துல கட்டி வரவும், அந்த ஸ்கேன் எடுத்து ரிப்போர்ட் பண்ணி செக் பண்ணவும், ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் எல்லாம் பார்க்கவும், என்னமோ டாக்டர் பார்த்து செக் பண்ணிட்டு சொல்லிட்டாங்களாம், உங்களுக்கு கேன்சர் தான், அதான் பின்னாடி ரொம்ப வீங்கிருக்கு கட்டியில கழுத்துக்கிட்ட சகோதரி உங்களுக்கு கேன்சர் தான் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்களாம். 9 தடவை செக் பண்ணதுல கேன்சர் வியாதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதையுமே முத்திரை கொடுத்து ஸ்லிப்பு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களாம். ஆனா அப்பயுமே அந்த சகோதரி போராடிட்டே இருக்கிறாங்க. என்ன நீங்க தப்பா சொல்றீங்க, இந்த கட்டி வந்து சும்மா சாதாரண கட்டிங்க, நான் ஏசப்பா பிள்ளை, எனக்கெல்லாம் வராது, அவர் எனக்குள்ள இருக்கிறாரு, நான் அவர் தங்கு ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டாக்டர் என்ன அந்த அம்மா லூசனமா உளறிட்டே தெரியுது, அம்மா ஒண்ணு சொன்னா அந்த அம்மா ஒண்ணு சொல்லிட்டு தெரியுது, ஏசு ஏசுன்னு இருக்கு, போமா அங்கிட்டு, நானே செக் பண்ணிட்டோம்ல, நானே பெரிய டாக்டர், நீ ஏன்டே சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாரு. ஆனாலும் அந்த சகோதரி விடாம கர்த்தருடைய வார்த்தையின்படி, இல்ல அவர் எனக்குள்ள இருக்கிறாரு, அவருடைய ரத்தத்தினால நான் கழுவப்பட்டிருக்கிறேன், அவர் எனக்குள்ள வாழ்கிறாரு. அப்ப அந்த வார்த்தைய அவர்கள் அறிக்கை செய்ய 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 அவர்கள் மருத்துவர்கள் சொன்னதான டாக்டர் சொன்னதான ரிப்போர்ட் அப்படியே மாறுகிறது. மறுபடியுமாக இந்த சகோதரியே போய் ஒரு மாசம் கழிச்சு போய் செக்அப் பண்ணாங்களாம். எந்த டாக்டர் சொன்னாரோ அவருடைய வாயினாலேயே, என்னம்மா அது நம்பவே முடியலையேம்மா, உனக்கு கேன்சர் வியாதி இருந்துச்சுன்னு சொல்லி நான் இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன், இவ்வளவு பெரிய டாக்டர் நானு, ஆனா என்னையவே இப்படி குழப்பத்துல உண்டாக்கிருச்சேம்மா, என்னம்மா அந்த கேன்சர் வியாதி எங்கம்மா போச்சு அப்படின்னும் போது அந்த அம்மா சொன்னாங்க, நீங்க இந்த கேன்சர் வியாதியை குறிச்சு நீங்க படிச்சவரு, ஆனா எங்க அப்பா உலகத்தை உண்டாக்குனவரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வார்த்தையினால எல்லாவற்றையும் சுகமாக்குகிறவர். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சகோதரி அப்படியே அந்த டாக்டர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
சோ நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நான் அடிக்கடி எனக்கு உண்மையில ஏன் சில பேர் கூட நினைப்பாங்க, ஏன் நீ தம்பி சொல்லிட்டே இருக்க தம்பி அப்படின்னா, உண்மையிலே நம்ம சொல்ல சொல்லதான் அந்த வார்த்தையை நீங்களும் நானே அறிக்கை செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். ஆமென், ஹல்லேலூயா. உலர்ந்து போய் கிடந்ததுங்க, செத்து போய் எலும்பு கூட கிடந்துச்சு, ஒன்றுக்குமே உதவாம அப்படி வெறும் எலும்பு கூட கிடந்துச்சு. இவர் வார்த்தையை வாங்கி அந்த வார்த்தையை அப்படியே சொல்றாரு. பார்த்தா அது அப்படியே ஒரு சேனையா எழும்பி நிக்குது. எசேக்கியா கர்த்தர் சொல்றாரு, அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு அந்த வார்த்தையை வாங்குறாரு. 10 பொட்டணத்தை வாங்குறாரு. அந்த பொட்டணத்தை வாங்கி அந்த பொட்டணத்துல இருக்க வார்த்தையை அப்படியே சொல்றாரு. அந்த மாதிரிதான் ஒரு பரிமாற்றம் மாதிரிதான். அந்த வார்த்தையை கர்த்தரிடத்துல இருந்து வாங்குறாரு. வாங்கிட்டு அப்படியே அந்த எலும்பு கூட பார்த்து பேசுறாரு. மறுபடியும் அப்படியே அசை உண்டாகுது. மறுபடியும் என்னப்பா செய்யன்னு கேக்குறாரு அவரு. ஊதுன்னு சொல்றாரு. மறுபடியும் ஊதுறாரு. பெரிய சேனையா எலும்பி நிக்குது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நான் விசுவாசிக்கிறேன், எலும்பு கூட எலும்பி பெரிய சேனையா நிக்கும்னா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் அந்த ஜீவனுள்ள வார்த்தைய நாள் முழுவதும் அறிக்கை செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, நீங்க வேலை செய்கிறதான ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமாக, இன்னும் சொல்லணும்னா உங்க உறவினர்கள் மத்தியில உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, இந்த ஜீவனுள்ள வார்த்தைய நீங்க பேசிக்கிட்டே இருங்க. ஆமா, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அவருடைய நன்மை கிருபையும் நமக்கு தொடரும். அதான் யோபு 2 தடவை ஆண்டவருடைய வார்த்தையை, அது அப்படியே யோபு 5:9 அந்த வார்த்தை, அதே யோபு 9:10 அதே வார்த்தை தான். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார். அதே யோபு 5:10 அதே தான் இருக்கு. சோ நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தை 2 முறை 3 முறை அதே வார்த்தை உங்களுடைய பார்வையில, உங்களுடைய சிந்தனையில, இல்ல நீங்க வேதம் வாசிக்கும் போது அது அடிக்கடி ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு தென்படுதுன்னா நிச்சயமாக அந்த வார்த்தையின்படி உன்னதமானவர் உங்களுடைய வாழ்க்கையில மகா பெரிதான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியா ஒரே வசனம் மட்டும் வாசிச்சு நம்ம அப்படி ஜெபம் பண்ணுவோம். சாரி, டைம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம். ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை மாத்திரம் நம்ம வாசிட்டு நம்ம அப்படியே ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நானே வாசிக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி
உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில்.
ஆமென். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் உன்னதமானவருக்குள். ஏன்னா நம்ம சங்கீதத்துல அப்படிதான் வாசிப்போம், உன்னதமானவருடைய மறைவுல இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இங்கேயும் அப்படிதான், கிறிஸ்து இயேசுவுக்குள் உன்னதமானவருக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1.5 லட்சம் தாலந்து தங்கத்தை தாவீது சாலமோன் கொடுத்து போனாரு. ஆனா அவன் பார்த்தா இது என்ன செய்யறதுன்னே தெரியல, எடுத்து ஆலயம் முழுவதும் பூசிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ அப்படி அந்த வார்த்தையின் மூலமா உன்னதமானவருடைய மறைவுல இருக்க நீ சர்வ வல்லவருடைய நிழல் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஜீவனுள்ள வார்த்தைய சாலமோனுக்கு சொன்னது மூலமா அவ்வளவு ஞானம் பிளஸ் ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அதே உன்னதமானவர் அவருடைய மகிமையினால நம்மை நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. குறைவுகளுக்குள்ள, ஆமென், ஹல்லேலூயா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் என் தேவன் என்னை நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் ஒருபோதும் கைவிடாதவர். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கெத்செமனே குடும்பத்துல இருக்கிறதான வாலிபர்கள், பெரியவர்கள், சிறு பிள்ளைகள் யாவருக்குள்ளேயும் கர்த்தர் உங்களோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மையான காரியத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க உன்னதமானவருடைய மறைவுல இருக்கிறீங்க.
சர்வ வல்லவருடைய நிழல் உங்களுக்கு உண்டாயிருக்கிறது. அதனால இந்த வருடம் முழுவதும், இந்த வருஷம் முழுவதும் எதை குறித்தும் நீங்களும் நானும் கலங்க தேவையே இல்லை. ஏதாவது ஒரு காரியம் வந்துச்சுனாலே உடனே உங்களுக்கு சிந்தனை, அவர் நிழலாக எனக்கு இருக்கிறார். அந்த வார்த்தையை நீங்க அறிக்கை செய்யும் போதே நிச்சயமாக அந்த நிழல் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிக்க அவருடைய நிழல் போதுமானதாக இருக்கிறது. ஆமென்.